பார்வதா, உமா, பார்வதா, உமா,
மாமா,
அகமானம் படித்தவனே, அகமானம் படித்தவனே, மமாகம் படித்தவனே, கட்டிய கணவனை மறந்து இப்படி மருமகனோடு படுத்துறங்கிக் கொண்டிருக்கிறாயே, உனக்கு மருமகனுக்கும் எத்தனை நாட்களாக இந்த கள்ள உறவு?
சுவாமி சுவாமி, மாமிக்கும் மருமனுக்கும் எத்தனை நாள் இந்த கள்ளக்காதல் என்று கேட்கிறீர்களே சுவாமி. என் மீது தவறு கிடையாது சுவாமி. தங்கதான் என்று நினைத்துக் கொண்டு இந்த பாவிக்கு நான் பதிவு செய்து விட்டேன் சுவாமி.
நான் என்று நினைத்து விட்டாயா?
ஆமா சுவாமி. சுவாமி,
கட்டிய கணவனுக்கு மாற்றானுக்கும் வித்தியாசம் தெரியவில்லை.
என் மீது தவறு கிடையாது சுவாமி. படியளக்கும் பரமனுக்கு தான் பஞ்சமுகம் இருக்க வேண்டும். இவனுக்கு இருக்கலாமா? உங்களுக்கு பஞ்சமுகம், அவனுக்கு பஞ்சமுகம் என்று நினைத்துக் கொண்டு தங்கள்தான் என்று நினைத்துக் கொண்டு அவனுக்கு நான் பதிபூஜை செய்து விட்டேன் சுவாமி. என் மீது தவறு கிடையாது சுவாமி. என் மீது தவறு கிடையாது சுவாமி.
பிரம்மதேவனுக்கு பஞ்சமுகமா? ஏன் ஒருவனுக்கு மட்டும்தானே பஞ்சமுகம்? இவருக்கு நான்கு முகம் தான். சதுர்முகன் என்ற பெயர் இருக்கிறது, நான்கு முகம். திசைமுகன் என்ற பெயர் இருக்கிறது, திசைக்கு ஒரு முகம், நான்கு முகம். ஐந்தாவது முகம் இவனுக்கு எப்படி வந்தது? ஆ, கட்டிய கணவனுக்கும் மாற்றானுக்கும் வித்தியாசம் தெரியாமல் எனக்கும் பஞ்சமுகம், இந்த பிரம்மதேவனுக்கும் பஞ்சமுகம்.
ஆமா சுவாமி,
ஆகையால் வித்தியாசம் தெரியாமல் பதிக்கு செய்யக்கூடிய பூஜையை இந்த பாவிக்கு செய்து விட்டார்.
செய்து விட்டேன் சுவாமி. இந்த சிம்மாசனத்தில் நீங்களான் அமர வேண்டும். இவன் அமரலாம் உங்களுக்கு பஞ்சமுகத்தோடு வந்து அமர்ந்திருக்கிறேன் சொல்லி நான் அந்த பாவிக்கு நான் பதிவு செய்து விட்டேன். பஞ்சமுகம் உங்களுக்கு மட்டும்தான் இருக்க வேண்டும், இந்த பாவிக்கு இருக்கக்கூடாது. இவன் ஒரு முகத்தை கிள்ளி எறிய சுவாமி, கிள்ளி.
ஆமா, அட அறிவற்றவனே, யார் அவனுக்கு சிம்மாசனம்? எப்பேற்பட்ட சிம்மாசனம்? இந்த சிம்மாசனத்தில் அமர்வதற்கு உனக்கு என்னடா தகுதி இருக்கிறது? இது எப்பேற்பட்ட சிம்மாசனம் தெரியுமா? நான் எப்பேற்பட்டவன் தெரியுமா?
எப்பேற்பட்டது?
வெள்ளி மலை எந்த மலை, வேதம் படைத்த மலை.
வெள்ளிமலை எங்கள் மலை, மலை,
வெள்ளி மலை எந்த மலை, வேதம் படைத்த மலை. வேதாந்தம் பேச வேண்டாமே ஆடடே பிரம்மா, வேதாந்தம் பேச வேண்டாமே ஆடடே பிரம்மா, வேதாந்தம்.
ஏதோ பேச வேண்டாம்.
என்னுடைய மலையோ வெள்ளி மலை, என்னுடைய சிம்மாசனமோ வெள்ளி சிம்மாசனம். நான் ஏறக்கூடிய காலை என்று சொல்லக்கூடிய ரிஷிப வாகனம். இந்த சிம்மாசனத்தில் அமர்வதற்கு உனக்கு என்னதான் தகுதி இருக்கிறது?
அடே மாமா, உன்னுடைய மலையோ வெள்ளி மலை, என்னுடைய மலை என்ன மலை தெரியுமா?
ஆமா, ஆ,
தங்க மலை எந்த மலை, தரணியில் போற்றும் மலை.
தங்கமலையா?
தங்கமலை எங்கள் மலை,
உன்னுடைய மலை.
ஆமா,
தரணியில் போற்று மலை.
தங்க மலை எந்தன் மலை, தரணி போற்று மலை, வீணாக பேச வேண்டாமே என் மாமாவே.
வீணாக பேச வேண்டாமே.
மாமா, உன்னுடைய மலையோ வெள்ளி மலை, என்னுடைய மலையோ தங்க மலை. வெள்ளியை காட்டிலும் தங்கம் உயர்ந்தது. இதிலே சிவத்தை விட பிரம்மன் தான் உயர்ந்தவர்.
எனது வெள்ளிமலை உனது தங்கமலை. இந்த சிவத்தை காட்டிலும் இந்த பிரம்மம் இருந்ததா?
உண்மைதான் மாமா.
அடா பாவி, எதிரே நின்று கொண்டிருப்பது யார் என்று தெரியாமல் என்னை பார்த்து சிவமே என்று அழைக்கும் அளவுக்கு, அடே என்று அழைக்கும் அளவுக்கு உனக்கு அகந்தை அதிகமாகிவிட்டது.
மாமா, உங்களுடைய வாகனம் என்ன வாகனம்?
என்னுடைய வாகனம் காளை வாகனம்.
காளை வாகனம்.
ஆமா.
என்னுடைய வாகனம் என்ன வாகனம் தெரியுமா?
என்ன வாகனம்?
என்னுடைய வாகனம் அன்ன வாகனம்.
ஓஹோ,
பாலையும் நீரையும் ஒன்றாக வைத்தால் பாலை மட்டும் தனியாக பிரித்து காட்டுகிறது.
அப்படியா?
அதனால் இந்த பிரம்மன் தான் உயர்ந்தவன்.
ஓஹோ, எனது சாதாரண புள்ளை தின்னக்கூடிய காளை வாகனம்.
உண்மைதான்.
உனது பாலையும் தண்ணீரையும் ஒன்றாக கலந்து வைத்தால்
பாலை மட்டும் தனியாக பிரித்து காட்டக்கூடியது.
தண்ணீரை மட்டும் வச்சுட்டு காட்டக்கூடியது உன் வாகனம்.
ஆமா,
எனது தரையிலே ஊர்ந்து செல்லக்கூடியது உனது
வானத்தில் பறக்கக்கூடியது.
வானத்துல பரப்படா. அளவு கால் வந்தால் அர்த்தராத்திரியில் குடிபிடிக்கணும். அதுபோல இருக்கிறது உங்களுடைய வார்த்தை.
மாமா, உங்களுடைய வேலையை என்ன வேலை?
என்னுடைய வேலை எந்த கல்லுக்குள் இருக்கும் தேரைக்கும் கருவுக்குள் இருக்கும் சிசுவுக்கும் படியளக்கக்கூடியதுதான் என்னுடைய வேலை.
உங்களுடைய வேலையை படியாக்கக்கூடியது.
ஆமா, என்ன வேலை?
என்னுடைய வேலை என்ன தெரியுமா? என்னுடைய வேலையை படைக்கக்கூடியது. நான் படைத்தால் மட்டுமே உங்களால படியளக்க முடியும். அதை புரிந்து கொள்ளுங்கள்.
நீ படைக்கவில்லை எனில் எனக்கு படியளக்கிற வேலையே இல்லை.
உண்மைதான்.
அட பாவி, என் ஒருவனுக்கு மட்டும் நான் பஞ்சமுகம் இருக்க வேண்டும். நான் அமரக்கூடிய சிம்மாசனத்தில் அமர்ந்ததோடு மட்டுமல்லாது எனக்கு செய்யக்கூடிய பதிபூஜையை ஏற்றுக்கொண்டது அதை விட மிகப்பெரிய தவறு அல்லவா? இனி கட்டி கணவனுக்கும் மாற்றானுக்கும் வித்தியாசம் தெரியாமல் பதிபூஜையை எனக்கு செய்ய வேண்டியது உனக்கு செய்தால் என்னுடைய மனைவி. தெய்வங்களுக்கே இப்பேற்பட்ட சோதனை என்றால் பாருலகத்திலே வாழக்கூடிய பாமர மக்கள் எல்லாம் ஏமாத்திரம். ஆகையால் இப்பேற்பட்ட தவறு இனி இந்த பூ உலகிலும் நடக்கக்கூடாது. ஆகையால் உனக்கு ஒரு வரம் தரப்போகிறேன்.
என்ன வரம் மாமா?
இனி இந்த பூ உலகிலே நீ படைக்கக்கூடிய ஜீவராசிகள் ஒவ்வொன்றும் ஒன்றை போல் மற்றொன்று இருக்கவே கூடாது. நிறத்தாலோ உருவத்தாலோ உடல் உறுப்புகளாலோ மச்சத்தாலோ தழும்புகளாலோ மறுக்களாலோ ஒன்றை காட்டிலும் மற்றொன்று வேறுபட்டதாகத்தான் இனி நீ படைக்க வேண்டும். இரட்ட பிறவியாக இருந்தாலும் ஏதாகிலும் ஒரு மாற்றத்தை வைத்துத்தான் நீ படைக்க வேண்டுமே தவிர ஒரே உருவத்தை கொண்டு நீ படைக்கக்கூடாது. இது நான் உனக்கு கொடுக்கக்கூடிய வரம். இருந்தாலும் தவறு செய்தவன் எவனாக இருந்தாலும் தகுந்த தண்டனையை அனுபவிக்க தீர வேண்டும் என்பது விதி அல்லவா? நீ செய்த தவறுக்கு தண்டனை என்ன தெரியுமா?
என்ன மாமா?
என் ஒருவனுக்கு மட்டும்தான் பஞ்சமுகம் இருக்க வேண்டும். உனது ஐந்தாவது முகம் இப்பொழுதே கிள்ளியேறிய போகிறேன்.
மாமா வேண்டாம் மாமா. மாமா வேண்டாம் மாமா.
திறக்கு கொண்ட உடனே சரீரம் கொண்டவை பேச திறக்கு கொண்ட உடனே சரீரம் கொண்டவை பேச
மாமா வேண்டாம் மாமா, வேண்டாம் மாமா, மாமா மாமா வேண்டாம் மாமா, வேண்டாம் மாமா, மாமா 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 என் மேல் கோபம் நீங்கள் கொள்ளலாகுமா? இந்த மருமகன் செய்த பிழை நானே பொறுத்தலாகுமா? மாமா பொறுத்தலாகுமா? மாமா பொறுத்தலாகுமா?
மாமா என் மேல் கோபம் நீங்கள் கொள்ளலாகுமா? மருமகன் செய்த பிழையை நீங்கள் பொறுக்கலாகுமா? மாமா பொறுக்கலாகுமா?
போடா பிரம்மா பொய்யை நீயும் சொல்லலாகுமா? அடே போடா மூடா கேடா போடா, அடே போடா பிரம்மா பொய்யை நீ சொல்லலாகுமா? ஏசரமா என்று பேசி வெல்லலாகுமா? சிவத்தை வெல்லலாகுமா? என்னை வெல்லலாகுமா? அட அந்த கல்ல உந்து கலங்கிட கண்டு இருக்கின்றடி.
மாமா
அட அந்த களி, அட அந்த களிய உந்த சித்த கலங்கிட கண்டு இருக்கின்றடி. இந்த யாதவே பேசுவது ஏனடா? இந்த யாதவே பேசுவது ஏனடா? வீணாக என்னிடம் வாதமும் ஏனடா? அந்த களிய உந்த சித்த
மாமா வேண்டாம் மாமா, வேண்டாம்.
கலங்கிட எப்படியோ அந்த பிரம்மதேவனுடைய சிரசை கிள்ளி எறிந்து விட்டோம். இதை இப்பொழுதே உமையவரிடத்திலே உரைக்க வேண்டுமே. கண்டிய பார்வதா, ஆ பர்வதா,
அரே ஈசனே, ஆணவம் பிடித்தவனே,
யாரது?
நான் தான் அறுவட்ட பிரம்மசிரம் பேசுகின்றேன்.
அறுவட்ட பிரம்மனுடைய சிரமா?
ஆ
என்னை பார்த்து அடியா சிவமே என்று அழைப்பதா?
ஆமாமடா,
உன்னுடைய சிரசை துண்டித்த பின்பும் உன்னுடைய ஆணவம் அகலவில்லையா?
ஆணவம் பிடித்தவனே, நீ ஆணவம் பிடித்தவனா இல்ல நான் ஆணவம் பிடித்தவனா என்று போக போக தெரியுமடா. ஆணவம் பிடித்தவனே, திமிர் பிடித்தவனே, ஏய், உன் முகத்தில் ரோமம் இருப்பது உண்மையாக இருந்தா நீயே ஆண்மகனாக இருந்தா என்னுடைய சிரம் அறுந்து போய் அதோ கீழே இருக்கின்றது. என்னுடைய சிரத்தை நீ வந்து தொட்டு பாருடா, அப்பொழுது நான் யார் என்று உனக்கு நன்றாக தெரியும்.
நல்ல வாய்க்கு பேசுறான். ஐந்தில் வளையாதது ஐம்பதிலும் வளையாது. பிறவி குணம் நாய் வாழ நிமித்த முடியுமா? நிமித்தினாலும் சுற்றினே தான் போவோம். குரங்கு குணம் மாறுமா? பிறந்த குணம் பிறவி வரைக்கும் அப்படியே தான் இருக்கும், மாறவே மாறாது. எப்பேற்பட்டவன் நீ? அட பாவி, டேய், நீ என்னடா இந்த சிவத்தை துச்சமாக நினைத்து பேசுவது? நான் உனக்கு கொடுத்த பதவி, நான் உனக்கு படைக்கும் பதவியை கொடுத்தவன். இந்த சிவத்தையே துச்சமாக நினைத்து பேசிக் கொண்டிருக்கிறாய்.
அரசே, வந்து தொட்டு பாருடா, அப்பொழுது நான் யார் என்று உனக்கு நன்றாக தெரியும்.
உன் ஆணவத்திற்கும் அகம்பாவத்திற்கும் இப்போதே முடிவு கட்டுகிறேன்.
என் ஆணவத்தை நீ அடக்குகின்றாயா, உன் ஆணவத்தை நான் அடக்குகின்றனா? வந்து பாருடா, அப்பொழுது தெரியும்டா. வாடா, டேய் வாடா வாடா.
கலைவாணி பார்த்தால் யார் ஆணவத்தை அடக்கணுமோ அடக்கிடுவான். இப்பொழுதே வா, என்ன செய்கிறேன்? ஆணவத்தை அடக்கின்றேன். அன்பார்ந்த பெரியவர்களின் தாய்மார்களே, பசுவை கொன்றாலும் பாவம், சிசுவை கொன்றாலும் பாவம் என்று உரைப்பார்கள். இந்த பிரம்மதேவன் என்பவன் ரிக்கேஜில் சாம் அதர்வணம் என்று சொல்லக்கூடிய நான்கு வேதங்களை கற்றுக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு வேதியன், ஒரு பிராமணன். அப்பேற்பட்ட பிராமணனுடைய சிரசை கொய்த காரணத்தால் இன்னும் சிறிது நேரத்திலே சிவபெருமானுக்கு பிரம்மனை கொன்ற அந்த சிரசை கொய்த காரணத்தினால் தோஷங்களுக்கெல்லாம் தலையாய தோஷமாக இருக்கக்கூடிய பிரம்மகத்தி என்ற தோஷம் தொடரவிருக்கிறது. குழந்தைகளுக்கு எப்படி பால் தோஷம், பச்சை தோஷம் என்று சொல்லக்கூடிய பலவிதமான தோஷங்கள் இருக்கிறதோ அதுபோல இந்த பிரம்மகத்தி என்று சொல்லக்கூடியது பல இன்னல்களையும் துன்பங்களையும் கஷ்டங்களையும் கொடுக்கக்கூடிய ஒரு தோஷம் இந்த பிரம்மகத்தி தோஷம். பிராமணரை கொன்ற காரணம் அந்த சிரசை கொய்த காரணத்தினால் சிவபெருமானுக்கு பிரம்மகத்தி தோஷம் தொடர்பு இருக்கிறது. ஆகையால் இந்த நேரத்தில் யாரும்